அந்த தம்பி ஒரு காலகட்டத்திலே நாங்கள் யுத்தகால சூழ்நிலையிலே இங்கே ஒரு கொடியேற்ற வைபவத்திலே தகப்பனார், அப்பொழுது அவருக்கு ஒரு 19-20 வயசு இருக்கும். தகப்பனார் கொழும்புக்கு குடும்பத்துடன் போனவர். அப்பொழுது அந்த பாத பிரச்சனைகள் வரையிலாமே அவர் அங்கே மடங்கி போனார். இங்கே திருவிழா வந்துவிட்டது. அப்பொழுது போய் கதைக்க தான் செய்வேன் என்று சொன்னார். அப்போ ரத்தினண்ணையும் இருக்கின்றார். ரத்தினண்ணை வந்து கேட்டார், செய்வேன் என்று சொல்கிறான் ஐயா, சின்ன பொடியனா கிடக்கு, இவரை நம்பி விடலாம் என்று. நான் சொன்னேன், இப்போ இக்கட்டான சூழ்நிலை, இனி மாற்றங்கள் ஒன்றும் ஏற்படுத்த இயலாது, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும் சொல்லி. அந்த 19-20 வயசிலேயே அந்த சாத்துப்படி அந்த வருஷம் 10 நாளும் பொறுப்படுத்த அந்த தம்பி செய்தார். மிகவும் சிறப்பாக செய்தார். எல்லோருமே சொன்னார்கள், திருப்பதை விட மகன் நல்ல சிறப்பாக செய்தார் என்று சொல்லி. அப்படி அவருக்கு ஒரு கொடையை இந்த வரசித்தி விநாயகர் பெருமான் கொடுத்திருக்கின்றார். அவர் அதற்கு பிறகு கூடுதலாக அவர்தான் தொடர்ந்து இங்கே இந்த ஆலயத்திலே அலங்கார சாத்துப்படியை செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, அடுத்ததாக இங்கே 10 நாட்களும் எங்களுக்கு இந்த நைவேத்தியங்களை ஒழுங்காக அந்த நேர காலத்திற்கு செய்திருந்த உதவிய ஜெயராணி அம்மா அவர்களுக்கும் எல்லாம் வல்ல வரசித்தி விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, மேலும் இங்கே மங்கள வாத்தியம் வழங்கி சிறப்பித்த செல்வா குழுவினர்களுக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, ஒலி அமைப்புகளை வழங்கிய துசி அவர்களுக்கும் அவருடைய உதவியாளருக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, ஒளி அமைப்புகளை வழங்கியவர்கள் 2-3 பேர் நினைக்கின்றேன், அவர்களுக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, இது நன்றி உரையிலே ஆசி உரை. மேலும் இந்த 10 நாட்களும் எம்பெருமானை தங்கள் தோள் கொடுத்து வீதி உலா வருவதற்கு தங்களால் என்ற அந்த தொண்டை சிறப்புற செய்த யாக்கரு வரசித்தி விநாயகர் பெருமானின் இளைஞர்களுக்கும் எல்லாம் வல்ல வரசித்தி விநாயகர் பெருமானுடைய திருவுருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து, மேலும் நான் யாரையும் தவறுதலாக விட்டிருந்தால் மன்னிக்க வேண்டும். இது ஆசி உரை, நன்றி உரை இல்லை. எல்லோருக்கும் சகல விதத்திலே சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து எல்லோரும் இந்த குரோதி வருஷ மகோற்சவ பலாபலங்களை பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல யாக்கர் வரசித்தி விநாயகர் பெருமானை பிரார்த்தித்து, நாளைய தினம் காலை 9 மணி அளவில் எம்பெருமானுக்கு பிராயச்சித்த அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விசேட பூசையுடன் மகேஸ்வர பூசை அன்னதானம் நடைபெறும். மாலை 6 மணிக்கு இந்த 10 நாட்களும் நாங்கள் திருவிழா உற்சவங்கள் ஆரம்பமாக முந்தி முதல் நாளிலே அங்கே வைரவரிடம் அனுஜை கேட்கின்றோம். இந்த கிராமத்திலே எந்தவித இடர்களும் ஏற்படக்கூடாது, எந்தவித துன்பமான நிகழ்வுகளும் நடைபெறக்கூடாது என்று சொல்லி வைரவ பெருமானுடைய விசேட அபிப்பாக அனுஜை கேட்டு, அதாவது அவருடைய திருவருள் கேட்டு இந்த உற்சவத்தை நாங்கள் செய்வோம். நீங்கள் முதல் நாள் பார்த்தீங்கள் என்றால் இந்த கிராம சாந்தி வாசாந்தி என்று செய்வார்கள். அந்த நிகழ்விலே வைரவ பெருமானுடைய நாங்கள் அனுமதி கேட்கின்றோம். அந்த அனுமதியை ஏற்று இந்த 10 நாட்களும் ஆலயத்தை சார்ந்த பகுதிகளிலே எந்தவித இடருமின்றி, எந்தவித துன்பமான நிகழ்வுகளுமின்றி இந்த உற்சவங்கள் சிறப்புற நடைபெற வைரவ பெருமானுக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் முகமாக நாளை மாலை 6 மணிக்கு விசேட பூசையுடன் அபிப்பாக பூசை நடைபெறும். வைரவர் மடை என்கின்ற அபிப்பாக பூசை நடைபெறும். ஆகவே அடியார்கள் அதையும் கவனித்துக் கொண்டு அதிலும் கலந்து சிறப்புற்று சிறப்புற்று விநாயகப் பெருமானுடைய வைரவ பெருமானுடைய திருவகடாட்சத்தை பெற்றுக்க வேண்டும் வேண்டுவதோடு எல்லோருக்கும் எல்லாம் வல்ல யாக்கர் வரசித்தி விநாயகப் பெருமானுடைய திருவருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து அடியேன் 26 வருடங்கள் இந்த பணியை செய்வதற்கு எனக்கு திருவருள் பாலித்த யாக்கர் வரசித்தி விநாயகப் பெருமானுடைய திருப்பாத கமலங்களை மீண்டும் மீண்டும் பிரார்த்தித்தேன். ஏனென்றால் இந்த கொடை ஒருவருக்கும் கிடைக்காது. கால் நூற்றாண்டுக்கு மேலே ஒரு வருஷம் வந்துவிட்டது. அடியேனை நான் மாட்டன் மாட்டன் என்ற இல்லங்கமாத்தான் வரவழைத்துக் கொண்டு வந்தார்கள். நான் வந்தேன், செய்தேன். விநாயகப் பெருமானுக்கு பிடித்ததோ என்னமோ தெரியாது. 26 வருடங்கள் நான் செய்த பேறு அதுதான். அந்த வகையிலே வரசித்தி விநாயகப் பெருமான் லேசுப்பட்டவர் இல்லை. அவர் தன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை நிச்சயமாக காப்பாற்றுவார். நிச்சயமாக அவர்களுக்கு நல்லருள் பாலிப்பார். நிச்சயமாக நல்ல செல்வங்களையும் நல்ல கல்வியையும் நல்ல வித்யாதாரத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பார். ஆகவே நீங்கள் வரசித்தி விநாயகப் பெருமானை முழுமையாக நம்புங்கள். அவரை முழுமையாக பிரார்த்தியுங்கள். அவரை முழு காலையும் மாலையும் நீங்கள் ஆலயத்திற்கு வரவிட்டாலும் வீட்டிலே நின்று நின்று வரசித்தி விநாயகப் பெருமானை என்று பிரார்த்தியுங்கள். உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறி, மேலும் இந்த வருஷம் எனக்கு பல வசதிகளை நிர்வாக சபையில் செய்திருந்தார்கள். அவர்கள் அடிக்கடி வீட்டே வரும் பொழுது நான் வீட்டில் ஈச்சாரில் தான் படுத்திருப்பேன். எனக்கு இந்த முறை ஒரு ஈச்சாரம் வாங்கி போட்டு மின்விசிறியும் அமைத்து கொடுத்து, உண்மையிலே அந்த அன்புகள் எல்லாம் என்னை உங்களிடம் மேலதிகமாக நான் ஒரு அன்பை வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, எல்லோரும் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும். யாக்கரி வரசித்தி விநாயகப் பெருமானுடைய அடியார்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் சௌபாக்கியமாக வாழ அவன் பாதம் பணிந்து எனது ஆசி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா.